Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான செட்டிநாடு பால் கொழுக்கட்டை தான் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம ஃபுல்லாக தேங்காய் பால்லே குக் பண்ணி எடுத்திருக்கோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான். இதோட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவோட நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி சேர்த்ததும் நம்ம கை போட்டு பிசைஞ்சிடாமல் கையில் சூடு பட்டுடாமல் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது மாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்து எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம கொஞ்சமாக ஆற விட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இது கொஞ்சமாக ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம கையில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இதை நம்ம சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன ஷேப்பில் வேணுனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக பால்ஸ் மாதிரி தான் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த எல்லா மாவுலையுமே இந்த மாதிரி பால்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு நான் தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்ததை வந்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால். இதில் இருந்து கரெக்டாக நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துட்டு இப்போ இந்த தேங்காய் பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த குட்டி குட்டி பால்ஸ் எல்லாமே எடுத்து நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ உடனே நம்ம கரண்டி போட்டு கிளறிடாமல் இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம உடனே கரண்டி போட்டு கிளறும் போது இந்த மாவு எல்லாமே கரைஞ்சி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி இதை லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க அந்த கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்து கண்ணாடி பதத்துக்கு வரணும். அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்க தேங்காய் பாலுமே கொஞ்சமாக வத்தி வரணும். அதனால் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தேங்காய் பாலுமே நல்லா வத்தி வந்திருக்கு. நம்ம சேர்த்திருந்த அந்த கொழுக்கட்டையுமே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் வெல்லத்தை வந்து இடித்து அரை கப் அளவு எடுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வடிகட்டி எடுத்த அந்த வெல்லத்தையும் எடுத்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 4 ஏலக்காய் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஏலக்காவையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தேங்காவை அரைச்சதில் ஃபஸ்ட்டு அந்த தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை எடுத்து நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு வாட்டி நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து நல்ல மீடியமாகவே வச்சுக்கோங்க. இந்த டைமில் இந்த கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு க்ரீமியாக கிடைக்கிறதுக்காக நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த அரிசி மாவையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக நம்ம தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். 3 நிமிஷம் வந்து ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விடலாம். அப்போ அந்த வெல்லத்தில் இருக்க ஸ்வீட்டுமே அந்த கொழுக்கட்டை உள்ளே இறங்கிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இதை விட அதிக நேரமாக இன்னும் கொதிக்க விட்டோன்னா நம்ம இது இறக்கி ஆற வச்சதுக்கப்புறமா ரொம்ப திக்காயிடும். அதனால இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து இப்போ இந்த கொழுக்கட்டை மேலே கொஞ்சமாக அழகுக்காக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். நீங்களும் இருந்தால் இது மாதிரி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான செட்டிநாடு பால் கொழுக்கட்டை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம தேங்காய் பால்லே குக் பண்ணி எடுத்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.